ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட், வணக்கம். இப்போ நம்ம வந்து கொத்தமல்லி தொக்கு பண்ணியிருக்கோம். இது வந்து சாப்பாட்லேயும் கலந்து சாப்பிட்லாம், இட்லி தோசைக்கும் வச்சு சாப்பிட்லாம். இது முழுக்க முழுக்க கொத்தமல்லியிலே செஞ்சது, பூண்டு போட்டிருக்குது. உங்களுக்கு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள். சமையல் செய்கிறத பார்க்கலாம். கொத்தமல்லி இவ்வளோ போதும். இது ரெண்டு மூணு பேருக்கு எடுத்துருக்கோம். இதை வந்து கடுகு, வெந்தயம் நல்லா வறுத்துக்கோங்க. கொத்தமல்லியை நல்லா கழுகிட்டு இந்த மாதிரி வெட்டிக்கணும். மண் இருக்கும், சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க.
நல்லெண்ணெய்.
நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. சிம்மில் வச்சுக்கோங்க, சிம்மில் வச்சுக்கோங்க. நல்லா வதங்கணும். புளி கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். இது நல்லா இது நல்லா வதக்கிக்கணும். ஒரு எட்டு பூண்டு எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக வெட்டிக்கோங்க.
அப்புறம் வதக்கணும் இல்லையா, அதை இப்படி நல்லா ஆற வச்சுக்கணும். மிக்சியில் போடணும். அதை ஏற்கனவே அந்த இது கடுகு வெந்தயம் தாளிச்சோம்ல, அது மிக்சியில் இருக்குது. வெந்தயத்தையும் கடுகையும் முதல்ல அரைச்சிக்கலாம். அரைச்சதில் நம்ம ஏற்கனவே வதக்கணும்ல, அதை போட்டுக்கணும். மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க, மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க, உங்களுக்கு எவ்வளோ தேவையோ. திரும்பவும் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், பூண்டு, காஞ்ச மிளகா ஒரு நாலு எடுத்துக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. கருவேப்பிலை, பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. இல்லையா அரைச்சோம் இல்லையா, அதை இதில் போட்டுக்கணும். மல்லி, உப்பு போட்டுக்கிறோம். ரொம்ப கொதிக்கவெல்லாம் விட வேணாம், லைட்டாக சூடு பண்ணிவிட்டு அப்படியே ஆஃப் பண்ணிடுங்க. கொதிக்க விடக்கூடாது இதை. அவ்வளோதான். கொஞ்சம் மேலே நல்லெண்ணெயை ஊற்றிக்கோங்க.
கொஞ்சமாக தான் விழும் அந்த பாட்டிலில், நிறைய இருக்க மாதிரி தெரியும். அவ்வளோ முடிஞ்சுது. மேக்ஸிமம் ஃபைவ் மினிட்ஸ் இல்லை டென் மினிட் தான் ஆகுது வைக்கிறது. சாப்பாடு கூட கலந்து சாப்பிடலாம்.